நான் வந்து நிக்கிறதுக்குள்ள எப்படா இங்க வந்து? ஒழுங்கு மரியாதையா.
டேய் பிஸ்கட்டை குடுறா.
உத வாங்குறது பத்தலையா? ஏற்கு நான் வந்து.
பிஸ்கட் வேணுமா? அதுக்கு இலைய போட்டு திங்க கொடுத்தா குடுக்கல. அடுத்தது வந்துருச்சு என்னகிட்ட. என்கிட்ட ஒண்ணும் இல்லப்பா.
என்கிட்ட இருந்து இப்ப எப்படி எல்லாம் தப்பிச்சு ஓடுங்க. தம்பி இப்படிதாப்பா நடக்குது வருமா? நடக்குதுவா? இப்படி நடக்குது ரெண்டு.
மேரி பிஸ்கட் வேணுமா? எவ்வளவு அடம் பாருங்க. இலை போட்டு கொய்யா இலை பறிச்சு போட்டு கொய்யா இலைய திங்க சொன்னதுக்கு திங்காம அவன் பிஸ்கட் எடுத்ததை பார்த்தோன்னே ஒடியாருது உள்ள இருந்து.
பாரு, அவன் நிக்கிறான் பாரு.
அடுத்தது என்னகிட்ட வருது என்கிட்ட கேட்கறதுக்கு. என்கிட்ட இல்லப்பா, அண்ணன் தான்ப்பா வச்சிருக்கான்.
ஏடா வேணும்?
போச்சு.
ஒழுங்கு மரியாதையா அப்படி வந்து.
அதை ஏன்டா அலைய ஒரு பிச்சு பிரிச்சுதான் அதுகிட்ட ஒண்ணு போடண்டா.
இப்ப யாரு போய் இலைய காட்டு வாய காட்டு? முடிதான்.
அதெல்லாம் அண்ணன் பிரிச்சுட்டான் பாரு. அங்க பாரு, அண்ணா அங்க பிரிச்சுட்டான் பாரு. அங்க பாரு.
இல்ல பைத்தியக்காரா, இங்க வாடா.
நீ வெறும் பிஸ்கட்டா கொடுப்ப, காப்பில நினைச்சு கொடுங்க. என்ன தவி தவிக்கிறான் பாருங்க.
என்னடா இது பிரிச்சு ஒரே அசிங்கமா போச்சு மாதிரி. இந்த பெண்ணு கூட நம்மள சோதிக்கலையே.
காஃபியை மேல தூக்கிக்கிட்டு இருக்கான். காஃபியை காமிக்க சொல்லி ஒரே ஆட்டம்.
இதாடா வேணுமா, வா. இங்க பாரு. இது முயலா நீ முயலா? இலைய தூக்கி. டேய். சரிடா, சாப்பிடலாம். சில்லுன்னு இல்லை. ஓய், இந்தா. இந்தா, இந்தா.
அங்க பாரு, அண்ணன் குடுக்கறான் பாரு.
இந்தா, சாப்பிடு. வாய் பூரா
எவ்வளவு தவி. ஒரு துண்டு பிஸ்கட்டுக்கு இவங்கள்ட்ட என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. ஏண்டா தங்கம், ஒரு துண்டு பிஸ்கட்டுக்கு இவங்கள்ட்ட என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு.
பாடுபட்டது வயிறும். என்னடா இறங்கிட்டு வருது?
பாபா பிஸ்கோத்து இலைய திங்கல, பிஸ்கட் வேணுமா? பிஸ்கட்டு இப்ப அதை முடிச்சுட்டு வருவான் பாருங்க.
காலைல போட்டது தானே இது?